Bye bye Sali.
Hi all, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரேண்டமாக வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். பாப்பாவுக்கு ஸ்கூல் காலையில் பிஸி ரொட்டீனில் போயிட்டு இருந்துச்சு. சரி அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே இன்னைக்கு டே பார்க்கலாம். பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் ஒரு சில விஷயம்லாம் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். அது இல்லாமல் இன்னைக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயத்த நான் இன்னைக்கு பண்ண போகிறேன். அதை தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். நம்ம எல்லாருக்குமே ஒரு சில பக்கெட் லிஸ்ட் இருக்கும். அதில் வந்து எனக்கு ரொம்பவே ரொம்ப நாளாக ஆசையாக இருக்கிறது வந்து வீட்டில் வந்து பிளான்ட்ஸ் வைக்கணும் அப்படிங்கிறது. எனக்கு ரொம்ப பிடிக்கும் வளர்க்குறது. ஆனால் ரொம்ப செலவும் ஆகக்கூடாது. ஆனால் நம்ம வீட்டில் நிறைய பிளான்ட்ஸாக இருக்கணும் அப்படிங்கிறது என்னோட கான்செப்ட்டு. அதனால குட்டி குட்டியாக ரொம்ப செலவு பண்ணாமல் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு ஐடியா பண்ணியிருக்கேன். என்னோட மைண்ட் செட் வந்து ஒரு 2 வச்சு ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 200 ஆகும் ஒரு நாளாவது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் சரி ஸ்டார்ட் பண்ணலான்னு நினச்சேன். சரி அப்படியே உங்ககிட்டயும் ஷேர் பண்ண நிறைய பேருக்கு பிளான்ஸ் வைக்கணும்னு ஆசை இருக்கும். இந்த வீடியோ பார்த்து நீங்களும் கண்டிப்பாக வைப்பீங்கன்ட்டு ஒரு இதில் தான் இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். இந்த புல்லட் ஜார் வந்து நான் மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருக்கு குவாலிட்டி. சைஸுமே ஒன்று வந்து 250 ml பிடிக்கும், ஒன்று 500 ml பிடிக்கும் போல். பிளேடு எல்லாமே ரொம்ப ஷார்ப்பாக சூப்பராக இருந்துச்சு. ரெண்டுக்குமே ஒரே மாதிரி பிளேட் தான். உள்ளே அந்த மாதிரி வாஷர் இருக்குது. அது மட்டும் கொஞ்சம் லூஸாக இருக்க மாதிரி இருந்துச்சு. பட் மற்றபடி இது எல்லாமே குவாலிட்டி எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. அது கூட எக்ஸ்ட்ரா 2 மூடி வருது. ஒன்று வந்து ஜூஸர் ஜார் மூடி, இன்னொன்று வந்து நார்மலாக மூடி ஃப்ரிட்ஜிலலாம் வச்சுக்கலாம்ல அது மாதிரி மூடி. ரொம்ப நாளாகவே ஆசைங்க இந்த புல்லட் ஜார் வாங்கணும்னு சொல்லிட்டு. நம்மளோட மிக்சி பின் வந்து 3 பின், அதனால நான் இப்போ தான் 4 பின்னாக மாத்துறேன்னா சரி இந்த ஜார் வாங்கிடுவோன்னு சொல்லிட்டு தான் இப்போ வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஃபஸ்ட் டைம் போட்டு யூஸ் பண்ணும்போது லீக் ஆக ஆரம்பிச்சிச்சு. என்னடா லீக் ஆகுதுன்னு பார்த்தா ஒன்றும் இல்லை, நான் தான் டைட்டாக மூடாம விட்டுருக்கேன். ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறேன்ல, ரொம்ப டைட்டாக மூடக்கூடாதுன்னு நினச்சிட்டு லைட்டாக மூடிட்டேன்னா அது ரொம்ப லீக் ஆக ஆரம்பிச்சிருச்சு. வேற ஒரு ப்ராப்ளமும் இல்லை, சூப்பராக இருக்குது. வாங்கி கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். பெஸ்ட்டான ப்ராடக்ட்டு. நார்மல் மிக்சியோட இதில் நல்லாவே பிளெண்ட் ஆகுது, சூப்பராக இருக்குது. இந்த புல்லட் ஜாரோட லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில், செக் பண்ணி பாருங்கள். வேணுங்கிறவங்க வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பாப்பாவோட லஞ்ச் பாக்ஸ்க்கு பன்னீர் ஸ்டஃப்டு பீட்ரூட் சப்பாத்தி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பீட்ரூட்டை வந்து நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு அதோட தண்ணி சாறை மட்டும் சேர்க்காம அப்படியே நம்ம அரைச்சதோட சேர்த்துருக்கோம் காயோட. அந்த சாறை மட்டும் புளிஞ்சிட்டா அதில் என்ன இருக்க போகுது, அதனால நான் அப்படியே சக்கையோடு சேர்த்துக்கிட்டேன். நல்லா பிளெண்ட் பண்ணிட்டீங்கன்னா அதை அப்படியே மாவுல சேர்த்துக்கலாம், தெரியவே தெரியாது நம்ம பீட்ரூட் சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறது. திப்பி திப்பியெல்லாம் இருக்காது.
நீங்க எப்பவும் மாவு
இப்போ செய்கிற மாதிரியே இந்த பீட்ரூட்டை மட்டும் ஆட் பண்ணிட்டு உப்பு போட்டுட்டு பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்பவே சூப்பர் சாஃப்டாகவும் இருக்கும் சப்பாத்தி.
அடுத்தது உள்ள ஸ்டஃப் பண்ணுறதுக்காக ஸ்டஃபிங் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். இந்த மாதிரி பன்னீர் நல்லா ஊற்றி எடுத்துக்கோங்க. அது கூட ஒரே ஒரு வெங்காயம், கேப்சிகம், இது கூட ஏதாவது வெஜ்ஜு சேர்த்துக்கனாலும் உங்களோட விருப்பம் தான், சேர்த்துக்கலாம். அது கூட உப்பு, கரம் மசாலா, கொஞ்சோண்டு மிளகுத்தூள் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். பாப்பாக்காக நான் மிளகாத்தூள் ஆட் பண்ணல. எங்களுக்குனா மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருப்பேன். அவளுக்கு ரொம்ப காரம் சாப்பிட மாட்டான்னு சொல்லிட்டு மிளகுத்தூளோட விட்டுட்டேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பெனஞ்சு எடுத்துக்கோங்க. நான் என்கிட்ட ரொம்ப மிஸ் ஆனது கொத்தமல்லி தான். இதுக்கு வாசனை கொடுக்குறதே கொத்தமல்லி தான். அன்றைக்கி நம்ம வீட்டில் இல்லை, அதனால நான் ஆட் பண்ணல. கொத்தமல்லியும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. அது ஒரு ஓரமாக நம்ம எப்பவும் போல் மாவு அது மாதிரி தேய்ச்சிட்டு உள்ளே ஸ்டஃப் பண்ணிவிட்டு நல்லா மூடிட்டு மேலே உள்ளது அப்படியே ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படியே ரவுண்டாக தேய்ச்சிருவேன். நான் இந்த மாதிரி தான் ஆலு சப்பாத்தி பண்ணுவேன். அதே மெத்தடில் தான் இதுக்கும் நான் பண்ணுவேன். அப்படியே ஸ்டஃப் பண்ணிவிட்டு பொறுமையாக தேய்ச்சிருக்கணும். நம்மளோட பொறுமையாக இருக்கணும் ரொம்ப. இதில் டக்குன்னு ரொம்ப ஹார்டாக தேய்ச்சிட்டோம்னா பிஞ்சிட்டு வந்துடும். அதனால் இந்த மாதிரி மாவு போட்டு பொறுமையாக தேய்ச்சிட்டு நான் அன்றைக்கி பட்டர் போட்டு சுட்டு எடுத்துக்கிட்டேன். பட்டர் கீ போட்டிங்கனாலே ஒரு மாதிரி சூப்பர் சாஃப்டாக இருக்கும். ரெண்டு பக்கட்டும் போட்டு எடுத்தாச்சு. பாப்பாவுக்கு அப்புறம் காலையிலைக்கும் அதையே கொடுத்துட்டேன். சப்பாத்தி அந்த மாதிரி ஏதாவது டிஃபன் ஐட்டம் செய்யும் போது மட்டும் காலையிலைக்கு அதையே கொடுத்துருவேன். ஏன்னா மேடம்க்கு ரொம்ப பிடிக்கும். அதனால இதே லஞ்ச் பாக்ஸ்க்கு ஏதாவது ரைஸ் ரெசிபி செஞ்சேன் அப்படின்னு சொன்னால் காலையிலக்கு ஏதாவது பிரேக்ஃபாஸ்ட் பண்ணி கொடுத்துருவேன். இல்லை டிஃபனாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் எல்லாருக்குமே அதே டிஃபன் தான் பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டுக்கு எய்த்தாப்புலேயே இந்த கொய்யாப்பழம் மரம் இருக்குது. பாப்பாவுக்கும் ரொம்ப பிடிச்சிருச்சு, எனக்குமே ரொம்ப பிடிச்சிருச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது நாட்டுப்பழம். டெய்லியும் போயிட்டு 4 பழத்தை நாங்கள் பறிக்காம விட மாட்டோம். மேலே கிடந்தாலும் அதை குச்சை வச்சு அடித்து எப்படியாவது பறித்து எடுத்துருவோம். அன்னைக்கு வந்து வீக்கெண்டுன்னு நினைக்கிறேன். அதனால என்கிட்ட வேறு எந்த ஸ்நாக்ஸுக்கும் பழம் எதுவும் இல்லை. சரி நான் அதையே வச்சு கொடுத்துட்டேன். இப்போல்லாம் வாரத்தில் 2 நாள் இந்த கொய்யா பழம் தான் கொண்டு போகிறா. அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அதனால கொய்யா பழம் கொடுத்து விடுமான்னு அவளே கேட்பா. கிட்டத்தட்ட எல்லாமே அவங்க அப்பா குளிப்பாட்டி விட்டு கிளப்பி விட்டாங்க. இந்த ஷூ சாக்ஸ் மட்டும் போடாமல் உட்காந்தாங்க. போயிட்டு ஷூ சாக்ஸ் போட்டு விட்டுட்டு தலையெல்லாம் மட்டும் பின்னி விட்டு மேடம் கிளப்பி விட்டாச்சு. அவங்கள கிளப்புறதுக்குள்ளே 2 பட்டு போயிடும் வீடே. ரொம்பவே பரபரப்பாக தான் போயிட்டுருக்கும் மார்னிங்கு. அதே எங்கள் குட்டி சார் ஏஞ்சிட்டாருன்னா போதும், அவரோட சேர்த்து ரொம்ப காலை ரொம்ப அரிபரியாக போகும். அவன் ஒரு பக்கம் பண்ணிட்டு இருப்பான், இவன் ஒரு பக்கம் படுத்திட்டு இருப்பா. 2 பேரையும் சமாளித்து ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்குள்ள பெரிய போராட்டம் ஆகிடும். காலைல ஸ்கூலுக்கு போகும்போது ஒரு கிஸ் கொடுத்து அனுப்புனா தான் எனக்கு ஒரு நிம்மதியாக இருக்கும். நான் கொடுத்து அனுப்புவேன், மேடம் ஆனால் அதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. அவங்க ஜாலியாக கிளம்பிடுவாங்க. அவங்க அப்பாவுக்கு தம்பி விட்டு போகிறான், தம்பி ரொம்ப சினுங்குவானா, அப்புறம் அவனுக்கு ஒரு முத்தம் கொடுத்துட்டு அவனை சமாதானம் பண்ணிட்டு அவங்க போவாங்க. இப்போல்லாம் சார் ரொம்ப மெச்சூர் ஆயிட்டாரு. அதனால அவரே புரிஞ்சுக்கிறாரு. டாட்டா சொல்லி பாய் சொல்லி முத்தம் கொடுத்துட்டு பார்த்து போயிட்டு வானேனா அப்படின்னு சொல்லிட்டு பாய் சொல்லி அனுப்பிடுவாரு. அதனால இப்போல்லாம் கொஞ்சம் எனக்கு அந்த பிரச்சனை இல்லை. அவருமே கொஞ்சம் ஹாப்பி ஆகிக்கிறாரு. எனக்கு ஸ்டஃபிங் முடிஞ்சிருச்சு. அதனால நான் வந்து எக் சப்பாத்தி மாதிரி போட்டுக்கிட்டேன். தம்பிக்கு மட்டும் கொஞ்சோண்டு சீஸ் ஆட் பண்ணிட்டு எக் சீஸ் சப்பாத்தி மாதிரி போட்டு கொடுத்துட்டேன்.
காலையில் பரபரப்பாக ஸ்கூலுக்குலாம் அனுப்பி முடிச்சதுக்கப்புறம் உட்காந்து தனியாக பிரேக்ஃபாஸ்ட் பண்ணி சாப்பிடும்போது அது ஒரு பீஸ்ஃபுல்லாக நிம்மதியாக இருக்கும். இந்த காலை பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் தனியாக சாப்பிடுவேன். மித்தபடி எனக்கு எல்லா நேரமும் எங்கள் மாமா வேணும். அவர் கூட இருந்து தான் சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். நைட்டு எத்தனை மணி ஆனாலும் அவங்க வந்ததுக்கப்புறம் தான் சாப்பிடுவேன். என்ன மாதிரி எத்தனை பேர் இருப்பீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னைக்கு வீடியோக்கான மெயின் டாப்பிக்கே இன்னைக்கு இந்த இவங்க தான். இவங்களை நான் ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தேன். ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு அதை பார்க்கும்போது எனக்கு. என்னன்னே தெரியல, ஒரு பிளான்ஸ் தான் வைக்க போகிறோம், பெரிய சாதனை பண்ண போகிற மாதிரி இருக்குது. ஏன்னா ரொம்ப வருஷமாவே நினச்சிட்டே இருந்தேன்னா அதை எப்போ தானே பண்ண போகிறோம் அப்படிங்கும்போது ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்குது, வேறு எதுவும் இல்லை. இந்த பார்ட்ஸ் வந்து நான் மீஷோவில் தான் ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தேன். குவாலிட்டி சூப்பராக இருந்துச்சு. 160ன்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க யாருமே. செட் ஆஃப் 5 பார்ட்ஸு, குவாலிட்டிலாம் சூப்பராக இருந்துச்சு. பார்க்கறதுக்கு மேலே ஜிக்ஸாக்காக இருந்துச்சு. கரெக்டாக நம்மளோட கை அளவுக்கு தான் இருந்துச்சு. மித்தபடி குவாலிட்டி சைஸ் எல்லாமே ஓகேவாக இருந்துச்சு. கீழே தண்ணி போக்குறதுக்கு அந்த ட்ரேலாம் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதில் ஹோலே கொடுக்கவே இல்லை. சரி நம்மளே ஹோல் போட்டுக்கலான்னு சொல்லிட்டு அப்புறம் கம்பி ஒன்று சூடு பண்ணி ஹோல் பண்ணான்னு கம்பி தேடினா ஒரு கம்பி கூட கிடைக்கல. அதனால அவங்களோட டூல்ஸ் பாக்ஸில் போய் இதை எடுத்துகிட்டு வந்துட்டு அப்படி ஹீட் பண்ணி ரெண்டு பக்கட்டும் ஹோல் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே ஹோல் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் தான் பிளான்ட் வைக்க போகிறேன். நம்ம இன்றைக்கி வைக்க போகிற பிளான்ட் பார்த்தீங்கன்னா இன்டோர் பிளான்ட் தான். பெருசாக காசு செலவு பண்ணி நிறைய அமௌண்ட்லாம் கொடுத்து செடியெலாம் நான் வாங்கவே இல்லை எதுவுமே. நம்ம வீட்டில் அக்கம் பக்கத்தில் நிறைய எனக்கு செடி கிடச்சிது. அதனால நிறைய கட்டிங்ஸ் மட்டும் கலெக்ட் பண்ணிட்டு வந்துட்டேன். ஒன்றுமே இல்லை, இன்றைக்கி ஸ்னேக் பிளான்ட்டும் அது கூட மணி பிளான்ட் ரெண்டும் தான் வைக்க போகிறோம். இந்த மாதிரி கட்டிங்ஸ் கிடச்சிதுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க போதும். இதுக்காக நீ கடையில் காசு கொடுத்து தான் வாங்கணும்லாம் கிடையாது. நம்ம ஒன்று பண்ண போகிறோம் அப்படின்னா அது நம்மக்கிட்ட காசு வேணும், இல்லை நமக்கு அந்த பொருள் வேணும் அப்படின்லாம் கிடையாது. ஏதோ நம்மளால முடிஞ்ச சிம்பிளாக ஒன்றை வாங்கி வச்சுட்டு அதை ஸ்டார்ட் பண்ணாலே போதும். அதுவே ரொம்ப திருப்தியாக இருக்கும். இதை நான் காசு கொடுத்து ரொம்ப பெருசாக வாங்கி வச்சு அது வரலன்னா ரொம்ப சங்கடமாக போயிடும். அதனால நம்மள்கிட்ட எப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்குதோ அப்போல்லாம் நம்ம கலெக்ட் பண்ணி இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வச்சோம்னாலே போதும். 10 எப்படி இருந்தாலும் 15 20 பெருக தான் செய்யும், குறையாது. அதனால அந்த நம்பிக்கையோடு வைக்க வேண்டியதுதான். அப்படியே ஃபஸ்ட்டு இதுக்கு மெயினானது மண்ணு தானே, அதை எடுத்துகிட்டு வரலான்னு சொல்லிட்டு தான் போயிருந்தேன். நம்ம வீட்டு வெளில செம்பருத்தி செடி அப்புறம் நெல்லிக்காய் செடியெலாம் இருக்குது. நெல்லிக்காய் சீசன் இல்லை போல், அதனால காய்க்கவே இல்லை. ஆனால் செம்பருத்தி சூப்பராகவே காய்க்கும். நம்ம வீட்டுக்கு சைட்லேயே இந்த மாதிரி நிறைய மண் வச்சு இடம் இருக்குது. அதனால நிறைய மேடாக இருக்கும். அந்த இடத்துல மேலாப்பில் இல்லை டஸ்டெல்லாம் மட்டும் எடுத்து போட்டு கல் நிறையா இருந்துச்சு, அதெல்லாத்தையும் பொறுக்கி வச்சுட்டு மண் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அந்த 5 பாட்டையும் ஃபில் பண்ணுறதுக்கு இது மாதிரி ஒரு 2 பக்கெட் மண் தேவைப்பட்டுச்சு. 2 வாட்டி இது மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டு அப்படியே பக்கெட்டில் ஃபில் பண்ணிட்டேன். நான் எனக்கு எந்த கொக்கோ பீட்டோ இல்லை எந்த உரம் அது மாதிரிலாம் நான் எதுவுமே யூஸ் பண்ணலைங்க. அதுதான் உண்மை.
நம்ம வீட்டிலலாம் நம்ம மண்ணில் எப்படி வைக்கிறோம், நார்மலாக தானே வைக்கிறோம். அது மாதிரி தான் நான் எப்பவுமே செடி வைப்பேன். அதனால் கொக்கோ பீட் எதுவுமே ஆட் பண்ணல. பார்ப்போம், நான் இப்படி தான் என் செம்மண்ணில் தான் வைப்பேன். அது மாதிரி வச்சுருக்கேன். இது எந்த அளவுக்கு வருதுங்கிறத நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேன். இந்த பானை வந்து நான் தயிருக்காக வாங்கினேன். அதனால் தயிரே ஊற்ற முடியல, ரொம்ப ஃபங்கஸ் வந்துச்சுன்னு சொன்னேன்ல, ஆல்ரெடி நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருப்பேன். சரி அந்த பானையிலையும் ஒரு செடி வச்சிடலான்னு சொல்லிட்டு அதுலேயும் கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். மண்ணெல்லாம் போட்டு எல்லாத்துலேயுமே இந்த அளவுக்கு மண்ணை போட்டுக்கணும், ரொம்ப ஃபுல்லாக போட்டக்கூடாது. ஏன்னா தண்ணி கொஞ்சம் நிற்கிற மாதிரி இடத்த விட்டுட்டு எல்லாத்துலேயும் மண்ணை போட்டு எடுத்துக்கிட்டேன். இந்த ஸ்லேட் பிளான்ட் நம்ம வீட்டு பக்கத்தில் கொஞ்சம் தூரத்தில் கிடச்சிது எனக்கு. அப்படியே வேரோட ஊறிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி கிடச்சா தயவு செய்து எடுத்துக்கோங்க, கடையில் காசு கொடுத்து வேஸ்ட் பண்ணாதீங்க. எப்பவுமே செடியை வந்து நம்ம காசு கொடுத்து வாங்குறத விட இந்த மாதிரி வாங்கி வச்சிங்கன்னா ரொம்பவே சூப்பராக வரும். கட்டிங்ஸ் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. அது நல்லா அதில் இருக்கிறதுல பெருசாக எந்த லீஃப் இருக்கோ அதை கட் பண்ணிட்டு கீழே மொத்தமாக இருக்கும் பாருங்கள், அதை வந்து இந்த மாதிரி வி ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா ஆலோவேரா ஜெல் இருந்துச்சுன்னா அதில் ஃபுல்லாக நல்லா டிப் பண்ணி அப்புறமா வைங்க. எந்த ஒரு ஃபங்கஸ் பூஞ்சை எதுவுமே அப்போ தான் பாதிக்காமல் இருக்கும் செடியை. இல்லைனா அந்த ப்ளூ கலரில் அது ஃபங்கஸ் பவுட்ருன்னு சொல்கிறாங்க, அது எனக்கு தெரியலன்னு தெரியல, கண்டிப்பாக டிஏபின்னு நினைக்கிறேன். அது வேணால் வாங்கி வைக்கிறாங்க அந்த பூஞ்சை எதுவும் தொற்று வராமல் இருக்கிறதுக்காக. அது இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி கத்தாழை எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி வச்சுக்கலாம். அப்படியே அந்த கட்டிங்ஸ் எல்லாத்தையும் கட் பண்ணி அழகாக வச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம இப்போ வைக்க போகிறது மணி பிளான்ட்டு. அதுலேயும் நல்லா இந்த மாதிரி வேர் பிடிச்சதா பார்த்து எடுத்துக்கோங்க. அதில் குட்டி குட்டியாக வேர் வர ஆரம்பிச்சிருக்கும். அந்த இடத்துக்கிட்ட ஸ்டெம்ஸை மட்டும் கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதையும் இந்த மாதிரி ஆலோவேரா ஜெல்லில் டிப் பண்ணி நம்ம வைக்க போகிறோம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ் தான். பட் கொஞ்சம் டைம் எடுக்கும் இதெல்லாம் வைக்கிறதுக்கு. நான் சொன்ன மாதிரி இந்த ஆலோவேரா ஜெல்லை மறந்துடாதீங்க. கண்டிப்பாக பக்கத்தில் கிடச்சுன்னா அதை எடுத்து டிப் பண்ணி இந்த மாதிரி வச்சிங்கன்னா எந்த சீக்கிரமாக பூச்சி தொற்றோ இல்லை எந்த ஒரு சீக்கிரம் காயறதோ இருக்காது, சீக்கிரமாக ரூட்டும் வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எடுத்துகிட்டு வந்தது ரெண்டே ரெண்டு செடி தான். அதை அப்படியே ஒரு 5 பாட்டில் நான் டிவைட் பண்ணி வச்சுட்டேன். எப்படி வச்சேன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. அப்படியே ஒரு 4 4 அந்த ரூட்ஸ் மட்டும் நான் வச்சுக்கிட்டேன். கண்டிப்பாக மணி பிளான்ட்லாம் ஒன்று வச்சோம்னா அது ஆல்ரெடி 100 அழகாக பரவி வந்துடும். நமக்கு அதுவே நிறைய கொடுத்துரும். அதனால் ஒரு வாட்டி மட்டும் எங்கேயாவது பக்கத்தில் கிடச்சிச்சின்னா அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னு உங்களால் வாங்க முடியும்னா கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் வாங்க முடியாது என்னால் அப்படின்னு நினைக்கிறவங்க ஃபீலே பண்ணாதீங்க. நமக்கு அக்கம் பக்கத்தில் எங்கேயாவது கேட்டால் கொடுப்பாங்க கண்டிப்பாக. ஒவ்வொருத்தவங்க மணி பிளான்ட்னா காசு வரும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அது மாதிரி அவங்களும் கண்டிப்பாக தரமாட்டாங்க. அது மாதிரி 2-3 பேர் சொல்லியிருக்காங்க என்கிட்ட. பட் பரவாயில்ல, யாராவது தரது ஒருத்தவங்களாவது இருப்பாங்கல்ல, நீங்களா கட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி டைம் போய் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இன்னொன்று வந்து நீங்கள் மெயினாக ஒன்று பண்ணணும்னா, அது அரிசி களைஞ்ச தண்ணியை வந்து இதில் ஊற்றுங்க. க்ரோத்து சூப்பராக இருக்கும். அதில் அவ்வளோ நல்லது இருக்குது. அதனால அதுதான் நான் எப்பவுமே செடிக்கு எல்லாத்துக்குமே ஊற்றுவேன். நீங்களும் அதே ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா சூப்பராக இருக்கும் க்ரோத்து. அவ்வளோதான், இந்த வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. அப்படியே அழகாக ஒவ்வொரு செடியாக போய் ஒரு இடத்துல வச்சுட்டேன். இது வந்து தம்பி எதையும் பாதிக்காத வரையும் அங்கே இருக்கும். தம்பி எதையும் நோண்டானா எடுத்து மாற்றி வச்சிருவேன் திரும்ப. I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்புறம் கமெண்ட்ஸில் ஏதாவது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான இன்டோர் பிளான்ட்ஸ் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். கண்டிப்பாக வாங்கி அடுத்த டைம் வைப்போம்.
நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. See you next video. Bye.